என் அன்பு குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே நான் சொல்கின்ற இந்த ஒரு சக்தி நடமாடிக் கொண்டிருந்தது. அது மட்டுமல்லாமல் அந்த சக்தியானது என்னிடத்தில் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டும் சென்றிருக்கின்றது. நான் கொண்டு வந்த இந்த செய்தியை அவசர செய்தியாக ஏற்று என்ன நடந்தது என்பதனை நீ நிச்சயமாக இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் சில நேரங்களில் உனக்கு தெரியாமல் போய்விடலாம். பல நேரங்களில் உனக்கு தெரியவும் வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன் இல்லத்திற்கு வெளியே நடந்த ஒரு விஷயம் நீ அறியவில்லை. உன் அம்மா நான் அறிந்து கொண்டேன். இந்த Prithyangara நான் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டதனால்தான் உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டும் என்று இப்பொழுது உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். என் குழந்தையை, எப்பொழுதுமே நாம் நம்முடைய வாழ்க்கையை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாம் நம்மை பற்றி சிந்திக்கிறோமே தவிர நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அவ்வளவு எளிதில் கண்டு கொள்வதில்லை. ஒருவேளை நமக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கே நம்மை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் தான் காரணம் என்றால் அதை நாம் தெரிந்து கொள்ளாமல் இருக்கலாமா? ஏதாவது ஒரு வகையில் நாம் இதனை நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அப்படி அதனை உனக்கு தெரியப்படுத்த இந்த Prithyangara நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன் அல்லவா? அதனால் உனக்கு இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது விதியாக இருக்கிறது. மற்ற பிள்ளைகள் எல்லாம் நிச்சயமாக என் வாக்கினை கேட்டால் தெரிந்து கொள்வார்கள். உன் இல்லத்திற்கு வெளியே நடமாடிக் கொண்டிருந்த இந்த சக்தி நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதனை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்வதற்கு என்ன காரணம், அது சொன்ன விஷயம் என்னவென்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு சில விஷயங்கள் இப்பொழுது இந்த Prithyangara என்னால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. உனக்கு தெரியாத விஷயம், இது நாள் வரையிலும் நீ அறியாமல் இருந்த விஷயம் உன் தாயானவள் எனக்கு தெரிந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதை என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் காரணமில்லாமல் எதையும் உன்னிடத்தில் எடுத்து கொண்டு வர மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை, நீ அதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ என்னிடத்தில் இருந்து பெற தயாராகிவிடு. அம்மா எப்பொழுதுமே உன்னை தேடி வருவதில்லை. ஒரு சில சமயங்களில்தான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அதுவும் ஏதாவது ஒரு அவசர செய்திக்காக மட்டும்தான் உன் முன்னால் நான் வந்து நிற்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை என்னவென்று நீ உணர்ந்து விட வேண்டும்.
அது என்னவென்று கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை வாழ்க்கையில் நீ வேண்டாம் என்று சொன்ன விஷயங்களும் சரி, வேண்டும் என்று சொன்ன விஷயங்களும் சரி, எது எது எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நீ வேண்டாம் என்று சொன்ன விஷயம் உனக்கு கிடைக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. நீ வேண்டும் என்று சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேராமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் எதுவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ தயாராகி விட்டாயானால் இந்த வாழ்க்கை அத்தனையுமே உன் முன்னால் கொண்டு வந்து உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் வரும் பொழுது இந்த பிரித்யங்கராவின் வாக்கு உன் கண்ணில் பட்டிருக்கும். அதனை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை பிரச்சனைகளையும் நாம் தாங்கிக் கொண்டோம் அல்லவா? இனி வரப்போகின்ற பிரச்சனைகளையும் நாம் நல்லபடியாக தாங்கிக் கொள்வோம் என்கின்ற மனநிலை மட்டும் உனக்குள் தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இத்தனை காலமும் நாம் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயமாக நல்ல தீர்வு உனக்கு கிடைக்கப் போகிறது. அப்படியானால் உன் இல்லத்திற்கு வெளியே நடமாடிய சக்தி நல்ல சக்தி. அப்படி இல்லை என்றால் அது தீய சக்தியாக இருந்து கூட உன் இல்லத்தை விட்டு சென்றிருக்கலாம் அல்லவா? அப்படி இருந்தால் கூட அது உனக்கு நல்லதுதானே. சரி, எதுவாக இருக்கட்டும் என் பிள்ளையே, என்றும் உனக்கு இந்த Prithyangara நான் துணையாக இருக்கின்றேன். அதனால் வந்த சக்தி என்னவோ என்று நினைத்து பயப்படாமல் அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயத்தை மட்டும் தெரிந்து கொள்ள நீ தயாராக இரு. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்றாயல்லவா? இதிலிருந்து எங்கோ ஓர் மூலையில் உனக்கான சந்தோஷம் இருக்கிறது என்பதனை நீ உணராமல் இருந்து விட்டாய். இனியாவது அதை என்னவென்று உணர்வதற்கு நீ தயாராகிவிட வேண்டும். இனியாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கியாயிற்று. ஏனென்றால் இதற்கு மேலும் காலம் தாழ்த்திவிட முடியாது. இதற்கு மேலும் நாம் காலம் தாழ்த்தினோமானால் எல்லா விஷயங்களும் நம்மிடத்திலிருந்து பறிபோய்விடும். மற்றவர்களுக்கு அது சென்று சேர்ந்துவிடும். அவரவர்கள் படுகின்ற கஷ்டங்களுக்கு அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்பது போல தவறை செய்யாமல் நீ எந்த தண்டனையையும் வாழ்க்கையில் பெற்றுவிடக் கூடாதல்லவா? நீ நினைக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டுமே இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றிட எப்பொழுதும் நீ தயாராக இருக்க வேண்டும்.
உன்னோடு நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை நல்லபடியாக உனக்கு மாற்றி கொடுக்க உன்னோடு நான் இருந்து எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் மீட்டுக் கொடுக்க வருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். இப்பொழுது உன் Prithyangara உனக்கு சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக கேள். உன் இல்லத்தின் வாசலில் நடமாடிக் கொண்டிருந்த சக்தி என்னவென்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, சர்வசாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அதிமுக்கியமான ஒரு விஷயம். உன் இல்லத்தின் வாசலுக்கு இந்த Prithyangara காவலுக்கு நின்ற பொழுது ஒரு சக்தியின் நடமாட்டம் அங்கு இருந்தது. சட்டென்று நான் ஏதோ தீய சக்தி தானோ என்று சொல்லி விரட்டி அடிக்க முயற்சி செய்த பொழுதுதான் நான் கண்டுகொண்டேன் அது உன்னுடைய குலதெய்வம் என்று. உன் குலதெய்வம் தினமும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து செல்வதை கண்டுவிட்ட நான் இப்பொழுது உனக்கு அவர்கள் சொன்ன விஷயத்தையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். எத்தனை தெய்வங்களின் துணை இருந்தாலும் உனக்கு உன் குலதெய்வத்தின் துணை போல வேறெதுவும் கிடையாது. அவர்கள்தான் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் உனக்கு முன்னால் வந்து நிற்பவர்கள். எல்லா செயல்களிலும் உன்னோடு உடனிருந்து எல்லாவற்றையும் சரியென கண்டறிபவர்கள். எந்த நேரத்தில் உனக்கு நல்லது நடத்த வேண்டும் என்பதனை தெரிந்து அதை உனக்கு நடத்தி கொடுப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நாம் ஒருபோதும் இல்லை என்று மறுத்துவிட முடியாதல்லவா? இன்று நான் சொன்ன விஷயம் உன் வாழ்க்கையில் இவர்கள் நடத்தி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் எதை பற்றி என்னிடத்தில் சொன்னார்கள் என்று நான் சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஆனந்த கண்ணீர் விட்டு விடுவாய். உன்னுடைய குலதெய்வம் உன் மீது கொண்ட அன்பு என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. அவர்களினுடைய மனதில் உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பல நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ கேட்ட ஒரு விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்காக பல விஷயங்களையும் பல போராட்டங்களையும் சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு சரி எது தவறு எது என்று பிரித்தறிய முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி உனக்கு அதை பிரித்தறியக்கூடிய திறமையை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஏனென்றால் நல்லவர்கள் என்று சொல்லி கெட்டவர்களிடம் நீ ஏமாந்து போய் விடுகின்றாய். கெட்டவர்கள் என்று நம்புகின்றவர்கள்தான் உண்மையில் நல்லவர்களாக கடைசி வரை தொடர்ந்து வருகின்றார்கள்.
இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் தலைகீழாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதை கண்டு உன் குலதெய்வமானது மனம் கலங்கி நிற்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் உன்னுடைய செயல்பாடுகளையும் உன்னுடைய நடவடிக்கைகளையும் கண்டு சற்று மன வருத்தத்தில் தான் இருக்கின்றார்கள். ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றவுடன் மனமுடைந்து போய் விடுகின்றாய். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்காமல் நீ இருப்பது அவர்களுக்கு மனவேதனையை கொடுக்கின்றது. அதாவது அதற்காக நீ எதையுமே செய்யாமல் இருக்கிறாய் என்ற அர்த்தம் கிடையாது. காலம் தாழ்த்த தாழ்த்த எல்லாமும் உன் வசம் இருந்து வெளியே செல்கிறது என்பதுதான் அர்த்தமாகும். அதனால் எதையும் தவற விடாமல் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் குலதெய்வம் நினைப்பது சரிதானே. அவர்களின் எண்ணங்களுக்கேற்ப நீ உன்னுடைய வாழ்க்கையில் நினைப்பதை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, உன்னுடைய குலதெய்வமானது இப்பொழுது எதற்காக என்னிடத்தில் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களே உன்னிடத்தில் சொல்லி இருக்கலாம் அல்லவா? அவர்கள் எதற்காக உன்னிடத்தில் சொல்லி என்னிடத்தில் சொல்லச் சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயத்தை அவர்கள் என் மூலமாக தெரிவிக்க ஒரே காரணம், நீ இந்த பிரத்யங்கராவின் மீது அதிக நம்பிக்கை கொண்டு என்னை வணங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதும், அது மட்டுமல்லாமல் நான் உன்னுடைய இஷ்ட தெய்வமாகவும் இருக்கிறேன் அல்லவா? நானும் சேர்ந்து உனக்கான இந்த விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இப்பொழுது என் மூலமாக உன்னிடத்தில் தெரிவிக்கின்றார்கள். அதாவது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று உன் தாயானவள் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு நானும் துணை நிற்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பார்த்து உனக்கு தெளிவை கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த சக்தி சொன்னதை என்னவென்று நீ புரிந்து கொண்டாய். உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை நினைத்து வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எண்ணி மனமகிழ்ச்சியோடு இரு என்று சொல்கின்றார்கள். எதற்கும் சோர்வடைந்து விடாமல் எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்று நம்பு என்று சொல்கின்றார்கள். உனக்காக உன் குலதெய்வம் எப்பொழுதும் துணையாக இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். இவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை கவனத்தில் கொண்டு எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக வழிநடத்தி கொண்டே இருந்தால் போதும். மற்றவை எல்லாம் உனக்கு தானாகவே நடந்தேறும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.